அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம வையம்பட்டி பகுதியில் ஒரு அழகான ஒரு அருமையான ஒரு நிகழ்வு வந்து இப்போ நம்ம நிகழ்த்த போகிறோம். ஸோ இந்த நிகழ்வு என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, 53வது சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு 53 நிமிடம் நமது பகுதி இளம் குழந்தைகள் சிலம்ப வீரர்கள் வந்து என்ன பண்ண போகிறாங்க, கம்பாட்டம் சுற்ற போகிறாங்க. 53 நிமிஷம் சுற்ற போகிறாங்க. ஸோ அதே வேளையில் சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு நம்ம அந்த இயற்கையை காக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மரக்கன்றுகள் வந்து குழந்தைகளுக்கு நம்ம ஒரு 53 மரக்கன்றுகள் வழங்குறோம். ஸோ இதை கண்டக்ட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஜெட்லி புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஜெட்லி சார் வந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்து இதை சிறப்பாக வந்து இந்த கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அடுத்து இது வையம் சிலம்பம் அகாடமி சார்பாகவும் வந்து இது நடக்க போகுது. இன்னும் ரொம்ப நண்பர்கள் மாஸ்டர்லாம் வந்திருக்காங்க, அனைவரும் இருக்கும். சரி, இப்போ இந்த நிகழ்வோட ரொம்ப சிறப்பு அழைப்பாளர் ஜெட்லி அவர்கள் வந்து எதுக்கான அந்த நிகழ்வு நடக்குது, அதுக்கான அந்த காரணங்களை வந்து உங்கள்கிட்ட சொல்லுவார்.
அனைவருக்கும் இனிய பசுமையான தூய்மையான காலை வணக்கம். கடந்து போன சில வினாடிகளை வாங்குவதற்கு உலகில் பணக்காரர்கள் பிறக்கவில்லை. எனவே நாம் நம்முடைய உயர்ந்த பொக்கிஷமான இயற்கையை பாதுகாப்போம். சில நிமிடங்கள் கரண்ட்டோ அல்லது தண்ணீரோ இல்லை என்றால் நாம் எந்த அளவிற்கு துன்பப்படுவோம் என்பதை உலகில் உள்ள ஒவ்வொருவரும் நினைத்து பார்த்து அவரவர் நாடுகளிலும் பகுதிகளிலும் இயற்கையை காக்க வேண்டும். பிளாஸ்டிக் பொருட்களை ஒழிக்க வேண்டும். பூமியை பாதுகாப்பதற்கான சிறு சிறு பறவைகளைப் போல இல்லாமல் ஒரு சில மரங்களையாவது நட்டு நாமும் நமது வருங்கால தாயகமும் செழுமையை நோக்கி வளர இந்த ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி. சென்ற வாரம் ஆரணியில் ஏறக்குறைய 200க்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் உலக சுற்றுச்சூழல் தினத்தையொட்டி அங்கு உள்ள சிறப்பு அதிகாரிகள், அரசு அலுவலர்களை கொண்டு ஏராளமான நிகழ்ச்சிகள் செய்தோம். அதேபோல் இன்று உலகம் பேசும் வையம்பட்டி இன்று முதல் ஒரு சாதாரண கிராமமாக இருந்தாலும் அதை உலகளவில் எடுத்துச் செல்லக்கூடிய இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நீங்களும் பங்கேற்று உலக சாதனை படைத்து வெற்றி பெற வேண்டும். அதேபோல் மரக்கன்றுகளை நட்டு நமது பூமியையும் பாதுகாக்க வேண்டும். உங்களுக்கான நேரம் தொடங்கியவுடன் 53 நிமிடங்கள் தொடர்ந்து நீங்கள் சிலம்பம் குறைவாக விரைவாக சுழற்றி கொண்டே இருக்க வேண்டும். கம்புகள் கீழே விழாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கான வீடியோ பதிவு, ஃபோட்டோ பதிவு தொடர்ந்து நடுவர்கள் கண்காணிக்கப்படுகிறார்கள். தொடர்ந்து நீங்கள் 53 நிமிடம் செய்து புதிய உலக சாதனை படைக்க சிறப்பு விருந்தினர்கள், பெற்றோர்கள், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி இந்த உலக சாதனைக்கான நிகழ்ச்சியை தொடங்குகிறோம்.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கேட்கலையே, நல்லா இருக்கீங்களா?
இல்லையே, கேட்கலையே. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? எல்லார் கையிலும் குச்சி இருக்கு. எல்லாரும் வந்து நம்ம தமிழர்கள் அப்படிங்கிறத பறைசாற்றுவதற்காக இவ்வளவு அழகான சிலம்பத்தெல்லாம் கையில வச்சிருக்கீங்க. ஒரு பெரிய மாஸ்டர் பாருங்க, மாஸ்டரோட சட்டையில எவ்வளோ பேட்ச் குத்து குத்துன்னு குத்திருக்காரு. எப்படி இவ்வளவு வாங்கியிருக்க முடியும் சொல்லுங்க? கடின உழைப்பு. Very good. கைத்தட்டலாமே ஒரு தடவை மாஸ்டருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமே. கடின உழைப்பால் மட்டுமே நம்மளால் உயர்ந்து நிற்க முடியும் என்பதை நிரூபிப்பதற்காக மாஸ்டர் ஜெட்லி அவர்கள் தங்களுடைய ஆடைகளில் இத்தனை பதக்கங்களை கொண்டு வந்து நம்மளுக்கு காட்டியிருக்காருன்னு சொன்னா, நாளைக்கு நீங்களும் இந்த இடத்திற்கு வர வேண்டும் என்பதை எடுத்துக்காட்டாக சொல்வதற்காக வந்திருக்கிறார். சரி, அடுத்தது நம்ம வையம்பட்டிக்கு வருவோம். ஏதோ ஒரு ஊர்ல ஒரு பக்கம் ஒரு கிராமம். ஒரு காலத்துல பஸ்ஸே கிடையாது. பஸ் நிக்கணும்னா 4 பேர் வந்து குறுக்க நிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு கிராமம். இந்த கிராமத்துல இத்தனை பிள்ளைங்களை கொண்டாந்து நிறுத்தி இதையும் உலக சாதனையில் நிகழ்த்த வேண்டும் என்று நினைத்த ஐயா ஊர் தலைவர் ஐயா அவர்களுக்கு ஒரு பாராட்டு கொடுத்துடலாமா? அப்புறம் சொல்லவே வேண்டாம், நம்ம கலை நன்மணி விருது பெற்றவர், பேருக்கு தகுந்தாப்புல தங்க ராஜு தான். சாதாரண ராஜு இல்ல, தங்க ராஜு. நம்மளை எல்லாம் அழைச்சி இந்த நிகழ்வை ஒரு ஒருங்கிணைப்பு செஞ்சு ஒரு வெற்றிகரமாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை ஏற்பாடு செஞ்சிருக்கிறாரு. அவருக்கு ஒரு கிளாப்பு கொடுத்துடலாம். நம்மை ஈன்றெடுத்தவர்கள் இல்லை என்றால் இன்று உலகில் நாம் இல்லவே இல்லை. ஆமாவா இல்லையா? Yes or no? நம்மை பெற்றெடுத்தவர்கள் இல்லை என்றால் இந்த உலகில் நாம் கால் பதித்திருக்கவே முடியாது. அவர்களின் உறுதுணையோடு நம்மை பெற்றெடுத்தவர்களும் என் குழந்தை அழகா செய்ய போகுது, என் பொண்ணு அழகா செய்யும், என் பையன் சூப்பரா செய்யறான் பாருங்க அப்படின்னு காட்டுவதற்காக, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் பெற்றோர்களுக்கு பெருமை தரும் அளவிற்கு இந்த இடத்தில் இந்த பர்ஃபார்மன்ஸை நீங்கள் செய்து காட்ட முடியுமா? வந்திருக்கிற பெற்றோர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு கிளாப் கொடுங்க.
அருமையான நிகழ்வுக்கு நமது வார்டு உறுப்பினர் செந்தில்குமார் அவர்கள் வந்திருக்காங்க. அவர்களை பலத்த கரவொலியுடன் வரவேற்கலாம். அடுத்து ஆமா, அது மட்டும் இல்லாம இந்த பயிற்சிக்கும் இந்த இடமும் நமக்கு வழங்கி ரொம்ப உதவியா நமது பகுதி பிள்ளைங்க வந்து நல்லா வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், விளையாட்டுல ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு ஆர்வமா இருக்காங்க. ஸோ இந்த ஊர் தலைவர் என்ற முறையில் நான் தொடங்கி வைப்பதை விட இந்த விளையாட்டை செந்தில் அவர்கள் தொடங்கி வைக்குமாறு அனைவர் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்க தான் தொடங்கி வைக்கணும்.
Hello friends, welcome to my channel. இப்போ இதுவரை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தது இந்த விழாவோட வரவேற்புரை மட்டும்தான். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து 53 நிமிஷம் வந்து நம்மளுடைய மாணவர்கள் வந்து சிலம்பம் சுத்துறதை வந்து பாருங்கள். எவ்வளவு அழகாக வந்து தொடர்ந்து 53 நிமிடங்கள் சிலம்பம் சுற்றி 53 மரக்கன்றுகள் வந்து வழங்கி உலக சாதனை வந்து நம்ம வையம்பட்டியில் வந்து நடந்திருக்கு அப்படின்னா நம்ம உண்மையிலேயே பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம்தான். இந்த வேர்ல்ட் ரெக்கார்டு அட்டம்ப்டை வந்து ஜெட்லி புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அவங்க வந்து அங்கீகரித்து நமக்கு உலக சாதனை சான்றிதழ்கள் வந்து மாணவர்கள் எல்லாத்துக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்க, மாணவர்கள்லாம் ரொம்ப ஆர்வத்தோட வந்து சிலம்பம் சுற்றி இந்த சாதனையை வந்து படைச்சிருக்காங்க. வையம்பட்டி ஒரு சின்ன கிராமமாக இருந்தாலும் ஒரு கிராமத்துல இருந்து மாணவர்கள் ஆர்வமாக சிலம்ப வகுப்புக்கு வர்றதே பெரிய விஷயம். அவர்களை நல்லா பயிற்சி செய்ய வச்ச அந்த ஆசிரியர் அவர்களை அவங்க உலக சாதனை செய்யணும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்களோட மைண்ட் செட்டை கொண்டு போய் இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து செஞ்சு கட்டியிருக்காங்க. இதுக்கு வையம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சூர்யா சுப்பிரமணியன் அவர்கள் முழு சப்போர்ட் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
காற்று, நல்ல இயற்கை, நல்ல கல்வி, ஒரு அன்பான தேசத்தை நம்ம விட்டுட்டு போக முடியும். சோ அது மாதிரி நல்ல நல்ல இந்த இயற்கையை நல்லா எப்படி கொடுத்தாங்களோ அதை வந்து விட்டுட்டு போகலாம். சோ இதை கெடுத்தோம்னா யாருக்கு பாதிப்பு ஏற்படுத்துறோம்? நம்ம தலைமுறைக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாது. இது நம்ம தலைமுறையோட உலகம், நம்ம உலகம் கிடையாது. வருகின்ற வழிகாட்டிகளோட இந்த குழந்தைகளோட உலகம். சோ இவர்களுக்கு நல்ல சுற்றுச்சூழலை விட்டு செல்வது பெற்றோருடைய நமது கடமை. சோ அதை வலியுறுத்துற வகையில தான் அது வந்து பண்ணாங்க. இது ரொம்ப சிறப்பாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி தங்கராசு அண்ணாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லா மேற்கத்திய கலைகளுக்கும் அந்த இசைகளுக்கும் நம்ம அடிமையாகி போயிட்டு இருக்கின்ற சூழல்ல நமது பாரம்பரிய தமிழ் உணர்வான சிலம்பத்தை வளர்க்கணும், அதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக சொன்ன உடனே எங்களுக்கு உடனே வந்து பிராங்க்லின் தான் அந்த முயற்சி எடுத்தாங்க. ஸோ எங்களுக்கு தங்கராசு அண்ணா வந்து தொடர்ந்து இந்த பிள்ளைகளுக்கு இந்த பயிற்சி நேரத்துல கொடுத்துட்டு இருக்காரு. அவர் பெரிய ஆசான், அது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா இங்க வந்து குழந்தையோட குழந்தையா இருந்து அவரு சிராஜின் உட்பட்ட எல்லாருமே நமக்கு சப்போர்ட் பண்ணி இந்த இடத்துல வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நிஜமா ஒரு பலத்தை கைத்தட்டல் கொடுத்துடலாம். நிச்சயமாக இந்த வையம்பட்டி வையம் புகழ்ன்ற அளவுக்கு இந்த சிலம்பத்துல கொண்டு போகணும் அப்படிங்கிறது எங்களுடைய கனவு. அதுக்கு என்ன சப்போர்ட்னாலும் எப்ப இருந்தாலும் நாங்க செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப தயாரா இருக்கோம். அதனால இதான் உங்களுக்கு சொல்ல வந்த விஷயம். ஸோ நம்ம இந்த தேசம் உங்களுக்கான தேசம், சரியா? உங்களுக்கான தேசம். அப்போ நம்ம தலைமுறைக்கான தேசத்தை நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழலை, சுற்றுச்சூழலோட அந்த பிள்ளைங்களுக்கு கொடுக்கறது நம்ம கடமை. நம்ம இப்ப எது மாசுபடுத்தினாலும் யாரை பாதிக்கும்? நம்ம பிள்ளைங்களை தான் பாதிக்கும். ஸோ அதனால அந்த பிள்ளைங்களை வந்து மனசுல வச்சுக்கிட்டு நமது வருங்கால சந்ததிகளை மனதில் வைத்துக் கொண்டு அவர்களுக்கான தேசத்தை அவர்களிடம் பாதுகாப்பாக ஒப்படைப்போம் என்கிற உறுதிமொழி வந்து எடுத்துக்கிட்டு இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு விருந்தினர் சிறப்பான உரை நிகழ்த்தினார், அதுதான் உண்மை. அந்த வகையில் வையம் வழிகாட்டியின் சார்பாக சின்ன ஒரு பொன்னாடை தலைவர் அவர்களுக்கு அணிவிக்கின்றோம்.
அப்புறம் நம்ம வையம் வழிகாட்டி இயக்கம் சார்பாக நம்ம ஒரு பொண்ணோட தலைவருக்கு பற்றணும், அதே மாதிரி நம்மளையும் வந்து சிறப்பிச்சாங்க.
ஒன்று கூடுறாங்க. நம்ம ஊர்ல கூட சந்தைப்பேட்டையில ஒன்று கூடுறாங்க. கூடுறாங்களா இல்லையாமா? எது கூடுறாங்கன்னு யாருக்காவது தெரியுமா?
தெரியும், ஆனா சொல்ல முடியாது மைக்ல. ஸோ இது மாதிரியான விளைவுகள்லாம் நடந்துகிட்டு தான் இருக்கு நம்ம ஊர்ல. அதை தொடர்ந்து நிர்வாகத்தின் சார்பாக காவல்துறையில சொல்லி நம்ம ஒவ்வொருத்தங்களே ஒழுங்குபடுத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில இளைஞர்கள் ஒன்று கூடுறது அதுக்காக மட்டும்தான் அப்படின்னு இல்லை, நல்ல விஷயத்துக்காக ஒன்று கூட முடியுங்கிறத அனீஷ் வந்து சாதிச்சு காட்டியிருக்கார் வையம்பட்டியில. ஸோ அதனாலதான் அவங்க வந்து நல்லா பேசுவாங்க, இப்ப யூடியூபரா மாறி இருக்காங்க, நல்லா எழுதுவாங்க, நல்ல ஒரு டிராயிங் ஆர்டிஸ்ட். ஸோ அப்ப என்ன பண்ண, இது மாதிரியான இளைஞர்களை விவேகானந்தர் சொன்ன மாதிரி 100 இளைஞர்கள்லாம் வேண்டாம், ஒரு ஊருக்கு ஒரு இளைஞர் இருந்தாலே போதும். ஸோ நல்ல வழிகாட்டியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்னுடைய சூர்யா நினைவரக்கட்டினுடைய அங்கமாக வையை வழிகாட்டி இயக்கம் அப்படின்னா இந்த வையம்பட்டி இந்த இயக்கம் வந்து உலகத்துக்கே வழிகாட்டக்கூடியதாக இருக்கணும் சொல்லிட்டு அதுல முதல் நபராக அவரை தலைவராக வந்து நம்ம போட்டு ஆரம்பிச்சிருக்கோம். அவர் கீழே இளைஞர் பட்டாலும் படிக்கின்ற நபர்கள், நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய நபர்கள் அதை வந்து உருவாக்கிட்டு இருக்காரு அவரு. ஸோ நீங்களும் எல்லாரும் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். ஸோ அதனால ஹரீஷ்க்கு மீண்டும் வாழ்த்துக்கள்.
எல்லா மாணவர்களுக்கும் சர்டிஃபிகேட் மெடல் பரிசு கொடுத்தோம். அதை முடிச்சுட்டு குரூப் ஃபோட்டோ எடுத்துட்டு நன்றி உரை வந்து நம்ம தான் வந்து பேசணும்.
சிறப்பான உலக சாதனை நிகழ்வை தலைமையேற்று நடத்தி காட்டியிருக்கும் வையம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் திரு சூர்யா சுப்பிரமணியன் சார் அவர்களுக்கும், இந்த உலக சாதனையை அங்கீகரிக்க வருகை தந்திருக்கும் ஜெட்லி புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸின் நிறுவனர் ஜெட்லி அவர்களுக்கும், இந்த சிலம்ப வகுப்பினுடைய முதன்மை ஆசிரியர் தங்கராஜ் அவர்களுக்கும், சிராஜுதீன் அவர்களுக்கும், மேலும் இப்படி ஒரு ஒருங்கிணைப்பை தொடர்ந்து வையம்பட்டியில் செய்து கொண்டிருக்கும் அன்பு தோழர் பிராங்க்லின் அவர்களுக்கும், மேலும் இதிலெல்லாம் பணியாற்றி கொண்டிருக்கும் பெற்றோர்களின் பங்கு மிகப்பெரிய பங்கு அவர்களுக்கும், இங்கே இவ்வளவு 53 நிமிடங்கள் விடாமல் சிலம்பம் சுற்றி இந்த உலக சாதனை செய்திருக்கும் இந்த மாணவர்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.